குருவே சரணம். எல்லாரும் ஈர்ப்பு விதி ஈர்ப்பு விதின்னே சொல்கிறாங்களே, பணத்தை நினச்சா பணம் வரும், நோயை நினச்சா நோய் வரும் அப்படின்னு ஈர்ப்பு விதியை பற்றி பல வாரம் சொல்கிறாங்களே. நானும் நினச்சி பார்க்குறேன், வரமாட்டேங்குதே. நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கு சக்ஸஸ் சக்ஸஸ் ரேட் வரமாட்டேங்குதே. உண்மையிலே ஈர்ப்பு விதி இருக்குதா? ஈர்ப்பு விதி வேலை செய்யுமா? ஈர்ப்பு விதிங்கிறது உண்மையா? ஈர்ப்பு விதியை எப்படி நான் புரிஞ்சுக்கிறது எளிமையா? இப்போது ஈர்ப்பு விதியை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு ஏன் ஸ்டைலில் ஒரு ரக ஒரு ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடம்புல கொஞ்சம் பாதிப்பு இருக்குது, கொஞ்சம் வேகமாக நடக்கிறவர் இல்லை ஸ்லோவாக நடக்கிறவர், ஏதோ ஒரு கண்டிஷனில் உங்கள் உடம்பை வச்சுருக்கிறீங்க. உங்களை நோக்கி ஒரு பூனை ஒன்று வேகமாக வந்து உங்களை விரட்டுது. உடனே நீங்கள் ஓட ஆரம்பிக்கிறீங்க, ஒரு வேகத்தில் ஓட ஆரம்பிக்கிறீங்க. இப்போது அதுவே அந்த இடத்துல ஒரு நாய் ஒன்று உங்களை விரட்ட ஆரம்பிக்குது வெறித்தனமாக. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பூனை விரட்டும் போது எப்படி ஓடுனீங்களோ அதை விட இன்னும் கொஞ்சம் அதனுடைய அந்த வேகம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மூர்க்கத்தனமாக இருக்கும். அதுவே திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு புலியோ சிங்கமோ உங்கள் முன்னால் நிற்கிது, விரட்ட ஆரம்பிக்குது. இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசுரத்தனமாக உடம்புல காலில் வலி இருக்குது, கையில் வலி இருக்குது, இடுப்பில் வலி இருக்குது, ஓட முடியாது, இந்த கதையே சொல்ல மாட்டோம், அடித்து பிச்சை எடுத்துட்டு ஓடும். இவ்வளோதான் ரகசியம். நல்லா கவனித்து பாருங்க. ஒரு பூனை விரட்டிச்சு, அப்போ ஒரு வேகத்தில் ஓடுனீங்க. ஒரு நாய் விரட்டிச்சு, அப்போ ஒரு வேகத்தை ஓடுனீங்க. புலி விரட்டிச்சு, மரண பீதியில் அடித்து பட்டையை கிளப்பிட்டு வீடு சுவர் பெரிய பெரிய ஆறெல்லாம் தாண்டி ஓடுற அளவுக்கு ஸ்பீடு போனீங்க. முன்னால் கிடக்கிறது கல், முன்னால் கிடக்கிறது முள், இந்த உயரமான சுவர் எதுவும் பார்க்கல, அடித்து ஓடுனீங்க. இது அத்தனையுமே புறப்பட்ட இடம் உங்கள் உடம்பு தான். இந்த உடம்புக்குள்ளே இருந்து தான் அந்த சக்தியெல்லாம் வெளிப்பட்டிருக்குது. உங்களை துரத்துவது எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த உடம்பு என்ன பண்ணுது, டிஃபால்ட்டாக எனர்ஜியை கிரியேட் பண்ணுது. இதுதான் இந்த உடம்போட அதிசயம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன ந ஒன்றும் இல்லை, இப்படியே ட்ராவலில் போய்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு தூசி வருது. யா அந்த தூசி வந்து லெட்ரு போட்டு வர்றதில்லை, நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வரப்போகிறேன் கண்ணை மூடிக்கோன்னு லெட்ரு போடுறதில்ல. எங்கேயோ இருந்து முன்னறிவிப்பே இல்லாமல் பக்கத்தில் வந்த உடனே இந்த கண் இமை சடார்னு மூடி நம்மளை காப்பாற்ற பார்க்குது. யார் சொல்லி கொடுத்தா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த உடல் என்னும் அற்புத படைப்பே அப்படித்தான் பார்த்துக்குங்க. என்ன வேண்டுமோ வேண்டியதற்கு தகுந்தாற் போல உள்ளிருந்து சக்தியை வந்து இப்படி உற்பத்தி பண்ணும். அதுதான் இந்த உடல் ரகசியமே. ஏன்னா அதுக்குள்ளார அவ்வளோ பெரிய மெக்கானிசம் உள்ள நமக்காக இயங்கிக்கிட்டு இருக்குது.
என்ன தேவையோ தேவைக்கு தகுந்தாற் போல தான் உள்ளேருந்து சக்தியே புறப்படும். புரிஞ்சிருச்சா? இப்போ அடுத்து இந்த பக்கம் வருவோம். இப்போ நாம் என்ன கேட்போம்? எப்படியாவது இந்த எக்ஸாமில் ஜெயிச்சிடணும். பிரபஞ்சத்திட்ட கேட்குறோம், எப்படியாவது இந்த எக்ஸாமில் ஜெயிச்சிடணும், எப்படியாவது நான் பணக்காரன் ஆயிடணும், எப்படியாவது இந்த கடன் அடைஞ்சிடணும், எப்படியாவது நான் ஆரோக்கியமாக வாழ்ந்துடணும். இப்படி யூஸ் பண்ணுவோம். எப்படியாவது அப்படின்னா எப்படியாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா கஷ்டப்பட்டு எப்படியாவது போராடி அப்படிங்கிற அர்த்தத்தில் அதுக்கிட்ட கேட்போம். அதுவும் அப்படியா, சரி ரைட்டு போ. அப்போ நான் என்ன பண்ணுவேன், போராடி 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 கடன் அடைச்சி அப்பான்னு பெருமூச்சு விடுறப்ப என் ஆயுள் முடிஞ்சு போயிடும், நான் பாட்டு போயிடுவேன். அப்போ அது கேட்கும், பிரபஞ்சம் ஒரு ஆளுன்னு வச்சுக்கோமே, எப்போ பிரபஞ்சம் என்னப்பா இப்படி பண்ணிட்ட, நீ என்ன கேட்ட, எப்படியாவதுன்னு கேட்ட, எப்படியோ அடைச்சிட்டேன், வாழ்ந்துட்ட போயிட்டேன், அவ்வளோதான். அப்போ எப்படியாவதுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி எனர்ஜி கிரியேட் ஆகி பிரபஞ்சத்திட்ட பேசும். அப்போ பிரபஞ்சம் எப்படியாவது அடைச்சி கொடுத்துறேன் போ, அப்படித்தான் வந்து நிற்கும். அப்புறம் இன்னொன்று கேட்போம், இந்த நோய் எப்படியாவது குணமாயிரணும். அப்போ பிரபஞ்சம் என்ன பண்ணும், ஓஹோ நோய் குணமாகணுமா, சரி நோயை குணப்படுத்தி கொடுத்துறேன். அது குணப்படுத்தி கொடுத்துரும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நோய் குணமான அடுத்த வினாடி செத்தும் போயிடுவீங்க. அப்போ யோசிப்பீங்க, நோய் குணமான வாழ முடியலையே, நீ என்ன கேட்ட, நோய் குணமாகணும்னு கேட்ட, குணமாயிருச்சுல்ல போ. அடுத்து நான் ஆரோக்கியமாக ஐம்பது வருஷம் வாழணும்னு கேட்டியா, கேட்கலையே. அப்போ கேட்குற இடத்துல இங்கேருந்து உற்பத்தி ஆகிறது என்னவோ அதற்கு தகுந்தாற் போல சக்தி வெளிப்பாடு இருக்கும். அந்த சக்தி வெளிப்பாடு தான் பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு தேவையானதை ஈர்த்து கொண்டு வரும். இங்கேருந்து புறப்படக்கூடிய சக்தியின் வெளிப்பாடு எப்படி இருக்குதோ அதில் தெளிவு உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஈர்ப்பு விதியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு டார்கெட், ஒரு சின்ன எக்ஸாம்பிள். என்னுடைய நண்பர் என்ன சொன்னார், இந்த வாரம் வந்து ஃபைனான்ஸ் கட்டுறதுக்கு ஒரு அறநூறுரூபா எங்கேயாவது ரோட்டில் ஒரு பர்ஸு மாதிரி கிடந்து அதில் எடுத்தால் ஒரு அறநூறுரூபா கிடச்சிருச்சு அப்படின்னா இந்த வாரம் எப்படியா ஃபைனான்ஸ் பிரச்சனையை நான் சரி பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், சரி கிடைக்கிறது வேணும்னு நினைக்கிறது நினைக்கிற, ஒரு நூறு கோடி ரூபாய் இருக்கணும், அதை எடுத்துகிட்டு போய் இந்த செட்டில் ஆயிரணும்னு சொல்லி கேட்க வேண்டியதானே, அது பேராசை அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், ஐயா ஆறு ரூபாயாக இருந்தாலும் நூறு கோடியாக இருந்தாலும் அடுத்தவங்க பொருளுங்கிறத எடுக்கணும்னு நினச்சிட்டாலே இது பேர் பேராசை தான். ரைட், நீ பேராசைப்பட்டுட்ட, அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா நூறு கோடி அந்த கடன் மட்டும் இல்லை, அது மாதிரி எத்தனை கடன் இருந்தாலும் அடைச்சிட்டு ஒரு சொந்தமாக ஒரு தோட்டம், ஒரு சொந்தமாக ஒரு வயல், ஒரு சொந்தமாக ஒரு வீடு, காரு, நகை எல்லாம் வச்சு ஒரு நல்ல செட்டில்டு வாழ்க்கை வாழ்ந்துடுறேன். இங்கேருந்து அப்படி ஒரு எண்ணம் புறப்பட்டால் அதுக்கு தகுந்தாற் போல சக்தி புறப்பாடுங்கிறது இருக்கும். அது அப்படியே பிரபஞ்சத்திட்ட கனெக்ட் ஆகும், உங்களுக்கு தேவையானதை கொண்டு வரும். ஆனால் நீங்கள் கேட்குறதோ கடன் அடைஞ்சால் போதும், அப்போ கடனை மட்டும் அடைச்சி கொடுக்கும். நோய் சரியானா போதும், நோயை சரி பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறம் வாழணுமாங்கிறத நீங்கள் சொல்லலை. கடன் அடைஞ்சதுக்கப்புறம் நான் பெரிய பணக்காரனாக பணத்தை வச்சு நல்ல சந்தோஷமாக அனுபவிக்குமான்னு சொல்லலை. என்ன வேண்டுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபயர் இங்கே கிளம்பும். அந்த ஃபயர் தான் உங்களுக்கு தேவையானதை கொண்டு வரும். அப்போது எப்பயுமே புலி விரட்டக்கூடிய அளவுக்கு ப ஃபயரை உள்ளே வச்சுக்கணும். கேட்குறதுல பயமே இல்லாமல் பெரிய அளவில் கேட்கணும்.
எந்த இடத்துல நீங்கள் தயங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கேட்கறதுக்கு ரைட்ஸும் இல்லை, உங்களுக்கு கேட்குற குவாலிட்டியும் இல்லைன்னு அர்த்தம். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் என்னங்க என்னென்னமோ பயிற்சி சொல்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ காலம் வாழ்வீங்கன்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் பிரபஞ்சத்தில் ஒரு ஐநூறு வருஷம் வாழலான்னு கேட்டிருக்கிறேன் அப்படின்னு. சிரித்தாங்க, இதெல்லாம் சாத்தியமா? அதெல்லாம் பேசக்கூடாது. கேட்கும்போது பயமே இருக்கக்கூடாது. எனக்கு ஐநூறு கோடி ஐநூறு வருஷம் நான் வாழணும். என்ன இப்போ ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஏன் ஐம்பது வருஷம் தான் வாழணும், நூற்றி இருபது வருஷம் வாழணும்னு சட்டமானே? பிரபஞ்சம் சொல்லுது, உனக்கு ஆயுளை கொடுக்குறேன், உனக்கு எத்தனை வருஷம் வேணும்னு கேட்குது. கேட்ட உடனே ஒரு ஆயிரம் வருஷம்னு கேட்டால் என்ன இப்போ? கேட்க பயந்தீங்க அப்படின்னா பிரபஞ்சம் கொடுக்க எப்படி தயாராக இருக்கும்? இவ்வளோதாங்க விஷயமே. கேட்கறதுக்கு பயப்படவே கூடாது. பிரபஞ்சம் கொடுக்க தயாராக இருக்குது. ஏன்னா அந்த அம்மா அந்த பிரபஞ்சத்துக்கு எதுவுமே யோசிக்க தெரியாது. இவன் கேட்டது அதிகம், இவனுக்கு பேராசை, இவன் நல்லவன், இவன் தப்பாக கேட்குறான், அதெல்லாம் அதுக்கு தெரியாது. கேட்டால் கொடுத்துரும். அப்போ தைரியமான கேள்வி உங்ககிட்டேருந்து வரணுங்கிறதான் முக்கியம். தைரியமான கேள்வி புறப்பட்டுருச்சுன்னா அந்த கேள்விக்கு தகுந்தாற்போல் உள்ளேருந்து சக்தியும் பின்னாலே புறப்படும். புலி விரட்டுது, அப்படியே நின்றுக்கிட்டு புலி என்னால் ஓட முடியாது, அடித்து சாப்பிட்டு போயிருன்னு சொல்லுவீங்களா? நடக்க முடியாத பெரியவர்கள் கூட புலியை பார்த்த மாத்திரத்தில் உயிர் பயத்தில் இதுவரைக்கும் செய்யாத ஒரு வேகத்தை வெளிப்படுத்தி ஓடத்தான் பார்ப்பாங்க. எங்கேருந்து வந்துச்சு அந்த சக்தி? இதுதாங்க ஈர்ப்பு விதியோட சீக்ரெட்டே, பேசிக் சீக்ரெட்டே அதுதான். நூறு கோடி இல்லை, ஆயிரம் கோடி இல்லை, லட்சம் கோடி, அஞ்சு லட்சம் கோடி, ஐம்பது லட்சம் கோடி, ஐநூறு லட்சம் கோடி கூட கேளுங்க. பேங்க்காரனோ நானோ வேணா இதெல்லாம் உனக்கு ரொம்ப ஓவர்னு சொல்லுவோம். பிரபஞ்சம் சொல்லவே சொல்லாது. கேட்ட உடனே அதுக்கான ஃபயர் உள்ளேருந்து புறப்பட்டுரும். கேட்டுட்டு உள்ளுக்குள்ளார தப்பா கேட்டோமோ, இது நடக்குமா அப்படிங்கிற கேள்வி வந்துருச்சுனால அந்த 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 கேள்வி ப டீஆக்டிவேட் ஆயிரும்னு வச்சுக்கோங்க. கேட்டுட்டு அப்படியே உடனே அடுத்த திங்கிங் எங்கே போயிடணும்னா, இப்போ ஐநூறு லட்சம் கோடி கேட்டுட்டோம், இப்போ இப்போ உள்ள பிரகாரம் ஐநூறுரூவா நோட்டு தான் பெருசு. ஐநூறுரூவா நோட்டை அடுக்கி வச்சா எவ்வளோ இடத்துக்கு அடுக்கி வைக்கலாம், ஏ அதுக்கு தகுந்த மாதிரி வீடு இருக்குதா, அடுத்த தாட்டு அங்கே போயிடணும். போனால் மட்டும்தான் ஈர்ப்பு விதி வேலை செய்யும். ஐநூறு கோடி வரட்டும், நான் அதுக்கப்புறம் கட்டடம் கட்டிக்கிறேன், அதுக்கப்புறம் பேக்கை வச்சுக்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ நான் தான் பிரபஞ்சம்னு வச்சுக்கோங்க. என்கிட்ட ஐநூறு கோடி ரூபாய் கேட்டிருக்கீங்க. நான் உடனே என்ன பண்ணுவேன்னா, உங்கள் கையை தான் பார்ப்பேன். ஏதாவது பேக் கொண்டு வந்திருக்கானா, காரு லாரி ஏதாவது கொண்டு வந்திருக்கானா, ஒன்றுமே எல்லாம் வெறுங்கையை வச்சுக்கிட்டு வந்திருக்கிறானே, இப்போ இவன்ட்ட காசை கொடுத்தா இவன் எப்படி கொண்டு போவான், எல்லாத்தையும் கொண்டு வரட்டும் அப்புறம் கொடுத்துக்கலாம். இதுதாங்க சயின்ஸு, இதுதாங்க ஃபார்முலா. கேட்டாச்சுன்னா அடுத்து அதை வைக்கிறதுக்கான இடத்துக்கு போயிடணும். அப்படி இருந்தால் தான் ஈர்ப்பு விதி வேலை செய்யும். அது ஆரோக்கியத்துக்கும் பொருந்தும், சந்தோஷத்துக்கு பொருந்தும், நிம்மதிக்கு பொருந்தும், பணத்துக்கு பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்தும். கேட்ட உடனே, ஏன்னா பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். கேட்ட உடனே அதை வரவேற்கிறதுக்கான அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடணும்.
அப்படியே வெயிட் பண்ணி பிரபஞ்சம் எப்போ கொடுக்குன்னு பார்க்கலன்னு சொன்னால் பிரபஞ்சம் நீ எப்போ ரெடியாவ அப்படின்னு அதுவும் பார்த்துக்கிட்டு இருக்கும். ஈர்ப்பு விதியை அந்த அளவுக்கு பயன்படுத்துகிறதுக்கு உங்களுக்கு தைரியமும் விழி ஒரு புத்திசாலித்தனம் இருந்தால் பிரபஞ்சத்தை பயன்படுத்திக்கிறதுல நீங்கள் தாங்க மிகப்பெரிய நம்பர் ஒன் அறிவாளின்னு வச்சுக்கோங்க. ஈர்ப்பு விதி எல்லாத்துக்கும் வேலை செய்யும். ஆனால் அதை கேட்குற இடத்துல தான் எல்லாருமே தோற்று போகிறது. தைரியமாக நம்பிக்கையாக கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். குருவே சரணம்.